பொதுவாக உங்களுக்கு சுக்கிர பகவான் கடகம் அப்படின்றது வந்து பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். சுக்கிர பகவான் உங்களுக்கு lord of three and eight, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப அஞ்சாம் பாவத்துல திக்பலம் பெற்று உட்கார்ந்திருக்கான் அப்படின்னும் போது மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு நிறைய மீனராசி அன்பர்களுக்கு அது அதுல இருந்து சம் அமௌண்ட் அது வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பத்து பைசா அதுக்கான முழு அமௌண்ட் வருமா? அது வந்து உதாரணத்துக்கு சொல்ற ஒரு அறுபது லட்ச ரூபாய் சொத்து அப்படின்னா அறுபது லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்துருமா? அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்ச ரூபாய் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்க போது கூட வேற என்னென்ன பிளானட்ஸ் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அது மொத்தத்தையும் சொன்னா தானே ஆன் the whole வந்து நீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி அதாவது இருபது அஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்க அசியூம் பண்ண முடியும். அதுக்காக சொல்றேன். அந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காரசாரமான விவோ விவாதம் அப்படின்றது வரும், ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்றது வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அடுத்து பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல ராகு. மோட்ச விரயஸ்தானத்துல ராகு நல்லா சாப்பிடணும், நல்லா கம்ஃபர்ட்டாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா வந்து லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும், இப்படிலாம் ராகு கொடுப்பானே, உண்மைதான். ஆனா பெரிய லெவல்ல கெட்டது நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் செப்டம்பர் மாதம் பதினைந்து வரை கடகராசியில திக்பலம் பெற்று சஞ்சாரிக்க போறார். அப்ப இந்த திக்பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவானால மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. பொதுவா உங்களுக்கு சுக்கிர பகவான் கடகம் அப்படின்றது வந்து பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் பாவம், ஆஹ் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். சுக்கிர பகவான் உங்களுக்கு lord of three and eight, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப அஞ்சாம் பாவத்துல திக்பலம் பெற்று உட்கார்ந்திருக்கான் அப்படின்னும் போது மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த பூர்வீகம் சம்பந்தமா, அதாவது எங்களுக்கு சொத்து பத்து வீடு வாசல்லாம் நிறைய இருக்குங்க, அங்க போய் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அங்க ஒரு நாள் போயிட்டு வரலாம், எங்க சொந்த ஊருக்கு எங்க சொந்த வீட்டுல போய் தங்கிட்டு வரலாம்னு ஆசைப்படுறேன், அந்த ஆசை நிறைவேறும். எங்களுக்கு பூர்வீக சொத்துலேருந்து எங்களுக்கு வந்து பாருங்க வித்துட்டாங்க, அதுலேருந்து காசே எனக்கு கொடுக்கல, ரொம்ப நாளாக எங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் காம்பன்சேஷன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ஏமாத்தாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்க, இன்ன வரைக்கும் பத்து பைசா கொடுக்கல. நிறைய மீனராசி அன்பர்களுக்கு அது அதுலேருந்து சம் அமௌண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பத்து பைசா அதுக்கான முழு அமௌண்ட் வருமா? அது வந்து உதாரணத்துக்கு சொல்கிற ஒரு அறுபது லட்ச ரூபாய் சொத்து அப்படின்னா அறுபது லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்துருமா? அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்ச ரூபாய் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி என் குழந்தைங்களுக்கு வெளிநாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன், லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கூட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை விற்று என் பிள்ளைய வந்து ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைவேறுமா? நிறைய மீனத்துக்கு நிறைவேறும். என் பொண்ணுக்கு நல்ல வரன் கிடைச்சிச்சுன்னா திருமணம் பண்ணலான்னு ஆசைப்படுறேன், நல்ல வரன் கிடைக்க மாட்டேது. நிறைய மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைங்களுக்கு நல்ல வரன் அப்படின்றது அமையும், திருமண பிராப்தம் அப்படின்றது கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணிகிட்டே இருக்கேங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, குழந்தை இல்லை. குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த குழந்தையின்மை வைத்தியம் சக்ஸஸ் ஆகுமா? ஐவிஎஃப் பண்ணுறேன், நிறைய பேருக்கு அது ஃபேவராக வரும், சக்ஸஸாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்க போது கூட வேற என்னென்ன பிளானட்ஸ் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அது மொத்தத்தையும் சொன்னா தானே ஆன் the whole வந்து நீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி அதாவது இருபது அஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்க அசியூம் பண்ண முடியும், அதுக்காக சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து ஆவணி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே சூரியன் வராரு. பட் வந்து ஆவணி மாதம் பதினாலாம் தேதி தான் புதன் வந்து சூரியனோட இணையிறாரு. அப்ப சிம்மத்துல சூரியன் புதன் கேது காம்பினேஷன், இது உங்களுக்கு ஆறாம் பாவம். இது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா ஆறாம் பாவத்துல புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. ஆஹ் இந்த மீனராசி என்பவர்கள் நேச்சுரலாகவே உங்களுக்கு அதீத புத்திசாலித்தனம் அப்படின்றது உண்டு. என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் பயன்படக்கூடாது, என்னை சார்ந்தவர்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். இப்போ உங்களோட அதீத ஒரு புத்திசாலித்தனத்தினாலேயும் நீங்க பிளான் பண்ணுவீங்க, கடனை எப்படி எப்படி கொடுத்தா அடைவு அடைக்கலாம், நம்மளோட கடனை நம்ம வந்து அடைச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டோம், என்னென்ன மாதிரி நம்ம தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்னென்ன மாதிரி தொழில் பண்ணலாம், எவ்வளோ நேரம் நம்ம தொழிலில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம், இப்படி பல பிளான் பண்ணி அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, கடனை அடைக்கவும் செய்வீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, ஏழாம் பாவத்தில் செவ்வாய், இது பெரிய ப்ளஸ். நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும், வெளிநாட்டு போகிறதுக்கான பிராப்தம், வெளிநாட்டு கரன்சிஸை கையாளறதுக்கான பிராப்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம தொழிலை வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, ஒரு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு இப்படி நிறைய விஷயம் கிடைக்கும். அதனால் நம்ம கடனை அடைக்கிறதுக்கான பிராப்தமும் உண்டு. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட அதீத புத்திசாலித்தனத்தினால இதெல்லாம் அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதை அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கடன் அப்படின்றதுல ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நான் சொன்ன மாதிரி குழந்தைங்க சார்ந்து ஒரு ப்ளஸ் அப்படின்றது கிடைக்கும். சுக்கிரன் அஞ்சாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால சொத்து சுகம் சார்ந்து ஏதோ ஒரு ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்றது கிடைக்கும். ஏழாம் பாவத்தில் செவ்வாய், கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் ஏறக்குறைய ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் அங்கதான் இருக்க போறார். அப்போ ரொம்ப சிம்பிள் என்ன அப்படின்னா கணவன் மனைவி இடத்து உங்களோட ஸ்பௌஸ் கிட்ட பெருசா வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடுறது, நான் தான் பெரிய ஆளு, நீ வந்து சாதாரண ஆளு தான், அவ நீங்க நீங்க பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க உங்களை குத்தம் சொன்னாலும் ஓகே அப்படின்னு கேட்டுக்கோங்க. அதாவது பெரிய லெவல்ல வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம். நீ என்ன சொன்னாலும் ஓகேம்மா, நீ என்ன சொன்னாலும் சரிம்மா அப்படின்னு நீங்க ஜென்னா இருந்தா கேட்டுக்கோங்க. லேடியா இருந்தாலும் ஏங்க நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க அப்படின்ட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. காரணம் என்னன்னா, உட்கார்ந்து பேசினா அந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காரசாரமான விவோ விவாதம் அப்படின்றது வரும், ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்றது வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அடுத்து பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல ராகு. மோட்ச விரயஸ்தானத்துல ராகு நல்லா சாப்பிடணும், நல்லா கம்ஃபர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா வந்து லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும், இப்படியெல்லாம் ராகு கொடுப்பானே, உண்மைதான். ஆனால் பெரிய லெவலில் கெட்டது நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க சுப செலவுகள் நிறைய அப்படின்றதும் வரும், கெட்டது எதுவுமே வராது. காரணம் என்னன்னா குருனோட பார்வை இந்த ராகு மேல இருக்கு. அப்ப கு ராகு கொடுக்கக்கூடிய எல்லா நல்லதையும் வந்து பார்த்தீங்கன்னா குரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் ராகு கெடுபலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா மட்டும் குரு அந்த கெடுபலன்களை பெருசா நடக்க விட மாட்டார். ஒரு மைல்டு இம்பாக்ட் தான் இருக்கும், ப்ளஸ் இல்லைங்களா. நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. லாவிஷாக வந்து பாருங்க, என்கிட்ட மூணு கார் இருக்கு, ராகு பன்னெண்டுல இருக்குன்னா எனக்கு மூணு கார் இருக்கு. என் ஃப்ரெண்டு வந்து ஆடி கார் வாங்கிட்டேன், நான் வாங்கியே தீருவேன். ஆடி கார் வாங்கிட்டேன், நான் ஜாக்குவார் கார் வாங்குவேன், அந்த மாதிரி ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குவேன், நான் ஃபாரின்லேருந்து ஒரு காரை இம்போர்ட் பண்ணுவேன் அப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படின்னா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அப்படிலாம் நினைக்கிறீங்கன்னா அனலைஸ் நீங்களே பண்ணுவீங்க, தேவைதானா இது, அவன் வாங்கினா வாங்கிட்டு போட்டோம், நல்லா இருக்கட்டும் பயப்புள்ள நம்ம ஃப்ரெண்டு தானே, நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு மனசு நீங்கள் வந்து அதை பெருசாக வந்து அப்ளை பண்ண மாட்டீங்க, அப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து பார்வை இருக்கிறதுனால நான் இந்த கார் வாங்கியே ஆகணும், தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது குரு செய்ய விட மாட்டார். அதுவும் ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். Meenam உங்களுக்கு ஜென்மத்திலே சனி, ஜென்ம சனியா இருக்கார், ஜென்ம சனியா இருக்கார். இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இந்த ஜென்ம சனியா இருந்து வக்ரகதி அடைஞ்சதுனால எனக்கு வந்து பாருங்க சனி பகவான் ஜென்ம சனி ஆனதுல இருந்து ஏறக்குறைய மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்தே எனக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருக்கு, இனம் புரியாத மந்த நிலை இருக்கு. உடல் அளவுலையும் மனதளவுலையும் எனக்கு மந்த நிலை அப்படின்றது, மனசு எதையோ பறி கொடுத்தா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, விட்டேத்தியான ஃபீலிங் இருக்கு, என்னடா வாழ்க்கைன்ற விரக்தி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு பெருசா அந்த மாதிரி எந்த எண்ணங்களும் உங்களுக்கு இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா Meenam எப்பயுமே வந்து பாருங்க ரொம்ப சுறுசுறுப்பா, ரொம்ப ஆக்கப்பூர்வமா லைஃப் வந்து வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லைஃப்பை ரன் பண்ணிட்டு போறவங்க Meenam அப்படின்னு சொல்லலாம். எனக்கு சேலஞ்சஸ் ரொம்ப பிடிக்கும், அப்டக்கல்ஸ் இருந்தால் எகிரி குச்சி மிதிச்சு அடிச்சு நான் சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். இதுதான் Meenam. அப்ப இந்த சனி வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அந்த சனி கொடுத்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்டும் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் இவர் வந்து பாருங்க உங்களுக்கு lord of eleven and twelve, அதாவது லாபஸ்தானத்துக்கும் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என் தொழில் என் தொழிலில் லாபம் குறித்து எனக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கு, நிறைய விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிறேன், நிறைய விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறேன். அதுல ஒரு சில விஷயத்த நீங்க செய்வீங்க வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தையும். அது என்ன நீங்க செஞ்சீங்க நீங்க கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி குரு வந்து பாருங்க நாலாம் பாவத்துல குரு சுககுருவா இருக்கார். ஒரு வருஷம் ஃபுல்லும் உங்களோட கம்ஃபர்ட்டுக்கு குரு கேரண்டி. எல்லா விதத்துலயும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது கொடுப்பார். சனி உங்க கம்ஃபர்ட்டை கெடுக்க பார்ப்பார், குரு கொடுப்பார். அப்ப நிறைய நிறைய மீனராசி அன்பர்களுக்கு கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகும். ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு கம்ஃபர்ட் அப்படின்றது முன்ன இருந்த மாதிரியே இருக்கு. ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. சனி கெடுக்க பார்க்குறான், இவன் கொடுக்க பார்க்குறான். சனி பள்ளம் நோன்றான், இவன் மண்ணை வாரி கொட்டிடுறான். அப்போ அந்த பள்ளம் அப்படின்றது ஆக போகிறது இல்லை, சமமாக எப்பயுமே இருக்க மாதிரி இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஆன் the whole இந்த சுக்கிர பெயர்ச்சி மீனராசி அன்பர்களுக்கு எப்படி செய்யுது, கூட மற்ற பிளானட்ஸும் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து நிறைய நல்லது தான் செய்ய போறாங்க. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பெயர்ச்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட். இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் ஐம்பது சதவீதம்மா, சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு ரெண்டு மூணு பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.